நான் அப்பொழுதும் சொல்கிறேன் இப்பொழுதும் சொல்றேன் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டோம் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அது உனக்கு நல்லது சுற்றி இருக்கிறாங்க சில பேர் சில கூட்டம் அவர்களுக்கு நல்லது அவர்களுக்கு அந்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும் பொறுப்புகள் தான் கிடைக்கும் மற்றவரை பதவிகள் எம்எல்ஏ பதவி எஞ்சி பதவியெல்லாம் கிடைக்காது காரங்க கிடைக்கார்கள் அவர்கள் ஏன்னா அது வந்து ஒரு போலியான அமைப்பாகத்தான் மக்கள் பார்ப்பார்கள் வாக்களிக்க மாட்டார்கள் ஆனாலும் என்னுடைய வளர்ப்பு சரியாக இருந்தது இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டுமானால் உடனடியாக ஒரு வாரத்தில் எத்தனை பேர் சேர்ந்தோம் ஒரு கட்சி ஆரம்பித்து இருபது பேரா நாற்பது பேரா இருபத்தி இருபத்தி ஒரு இருபத்தி ஓரு பேர் இருபத்தி ஓரு பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம் ஆமாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கட்சி பிரமாதமாகவும் இருக்கும் பிரம்மாண்டமாகவும் இருக்கான் அதுதான் நல்லது இது முதல்ல மூணு தரம் சொல்லியிருக்கேன் கிட்டத்தட்ட ஆறு மாதத்தில் ஆறு எட்டு மாதத்தில் நடந்த சண்டைகளை மூணு தரம் சொல்லியிருக்கேன் நிறையா கட்சி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு இப்போதும் சொல்கிறேன் உங்கள் அப்படி